அனைவருக்கும் வணக்கம். Varahi Narpavi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சித்தரப்பாவுடைய அற்புதங்கள் தான். நிறைய பேர் எனக்கு மெசேஜ் கீழே பண்ணிட்டு இருக்காங்க. நான் டெய்லியுமே வந்து ப்ரே பண்ணுறேன் சிஸ்டர், நான் வந்து கருவண்டாவும் பட்டாம்பூச்சியாகவும் பார்த்துட்டு தான் இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே போல் சின்ன சின்ன ப்ராப்ளம் கூட எனக்கு நான் வேண்டுதல் வைக்கும் பொழுது அந்த ப்ராப்ளம் எனக்கு ஈஸியாக சால்வ் ஆகுது. சின்ன சின்ன ப்ராப்ளம் தாங்க, பெருசு எல்லாமே 6 months ஆகும். சின்ன சின்ன ப்ராப்ளம் எனக்கு ஈஸியாக சால்வ் ஆகுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஒரு காரியத்தை நினச்சிட்டு நான் வேண்டுதல் வைக்கிறேன், அது எனக்கு நல்லபடிக்கு நிறைவேறுது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லிட்டு மெசேஜ் பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கு தனிப்பட்ட முறையில் கூட சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் தயவு செஞ்சு சித்தரப்பா முதல் ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னாக்கா நம்பிக்கை, முழுசாக நம்பி 108 டைம்ஸ். அது எந்த டைம் அப்படின்னு பண்ணணுக்கா அபிஜித் முகூர்த்தத்தில் தாங்க. ஏன்னா ஜித் என்றால் வெற்றி, அபிஜித் என்றால் அபரிதமான வெற்றின்னு அர்த்தம். ஸோ அதனால தான் மற்ற எல்லாம் பிரம்ம முகூர்த்தம் அது ஓகே, பட் முடியாதவங்களுக்கு அபிஜித் மிகச்சிறந்த நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் சித்தரப்பா கிட்ட என்ன வேண்டுதலோ அவருடைய பாதம் பிடிச்சிக்கிட்டு நீங்கள் வேண்டுதலை வைங்க. மனசார உங்கள் வேண்டுதலை எனக்கு இது நடக்கணும் சித்தரப்பா அப்படின்னு சொல்லிட்டு 108 முறை ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக அப்படின்னு சொல்லி உங்கள் வேண்டுதலை வைங்க. 100% நிச்சயம் நடக்குங்க. இது நான் டெய்லியுமே இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். நான் அபிஜித்தில் தான் உட்கார்றேன். கரெக்டாக 11:45 டு 12:15 அப்படி ரொம்ப 11:45 டு 12:15 முடியலனாக்கா அட்லீஸ்ட் 12 மணிக்காவது உட்காந்து அந்த கால் மணி நேரத்தில் ஒரு 108 டைமாவது சொல்ல முயற்சி பண்ணுங்கள். நிச்சயம் உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறுங்க. சித்தரப்பாவை கெட்டியாக பிடிச்சிக்கங்க, அவ்வளோதான். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன் நலமுடன்ங்க.